All the best to every one of you. யோ, என்னையா கை தட்டுறீங்க? நானா பட்டிமன்றத்திலையா பேசுறேன்? ஐயோ, பேசுறதெல்லாம் வீணா போச்சே.
சார், கதிரேசன் கொண்ட அக்யூஸ்ட் மட்ட ரவியை எவ்வளோ டார்ச்சர் பண்ணாலும் வாய் திறக்க மாட்டான் sir.
Mister Boominathan.
Yes sir.
உன்னால மட்டும்தான் முடியும்.
Good morning sir. Good morning sir. Good morning sir. Good morning sir.
அவன் வாயை திறந்துரு.
சொல்ல போறியா இல்லையா? சொல்றா. டேய் மட்ட ரவி, ரெண்டு தனி மனுஷனுக்கு கோவம் வந்தா சண்டை, ரெண்டு ஏரியாக்கு வந்தா மோதல், ரெண்டு ஊருக்கு வந்தா கலவரம், ரெண்டு நாட்டுக்கு வந்தா போர். ஆனா எங்க பூமிநாதனுக்கு கோவம் வந்தா குருக்ஷேத்திரண்டா.
மரியதாஸ் பெரியவங்களே பேசுறதை நிறுத்திட்டு செயல்ல இறங்கிட்டாங்க.
சார்,
வாக்குமூலத்தை நான் வாங்கிக்கிறேன். ம்
சாரி சார், ஏதோ எமோஷன்ல.
ம் ம்
சார் வாங்க.
வேண்டாம் பூமிநாதன், சொன்னா கேளுங்க, என்னை பத்தி உங்களுக்கு தெரியாது. வேண்டாம். ஏங்க மூடுறீங்க பூமிநாதன்? வேண்டாம் பூமிநாதன், சொன்னா கேளுங்க. ஏன் கேமரா மூடுறீங்க? வேண்டாம் பூமிநாதன், வேண்டாம், பக்கத்தில் வராதீங்க, வேண்டாம். என்னை பத்தி உங்களுக்கு தெரியாது, வேண்டாம். சொன்னா கேளுங்க, சொல்லிடுறேன்.
போங்க.
ஓகே
இப்போ ஒத்துக்குவோம்.
சார், அஞ்சு மணி நேரமா அடிச்சு சித்திரவதை பண்ணியும் வாயை திறக்காதவன அஞ்சு நிமிஷத்துல எப்படி சார்?
சொன்னா கேளுங்க. வேண்டாம் பூமிநாதன், பூமிநாதன் வேண்டாம் பூமிநாதன். ஐயோ ஐயோ, வேண்டாம் பூமிநாதன், மூத்திர முட்டுது. ஐயோ ஐயோ, இங்கே போயிருவேன். பூமிநாதன் வேணாம் வேணாம் சொல்லிடுறேன். ஐயோ வேண்டாம் பூமிநாதன், ஒத்துக்கிறேன், சொல்லிடுறேன்.
Super sir.
Mariyadas, makeup போடாத பொண்ணும் டாப் அப் பண்ணாத பையனும் கடைசி வரைக்கும் அனாதையாக தான் இருக்கணும்.
மேக்கப்பு டாப் அப்பு இதுக்கே இவ்வளோ பெரிய பில்டப்பு?
ஒருத்தன் மூஞ்ச பார்த்தாலே எல்லாத்தையும் சொல்றேன், சாமுத்திரிகா லட்சணம் அது இதுன்னு ஜபரு விட்டு சுத்தின்னு இருக்கிறேன். இதோ இந்த மூஞ்சிய பார்த்து சொல்லு, இந்த படம் ஓடுமா? வேணா ரிலீஸ் ஆகுமா?
டோப்பா தலை, தோரி மூக்கு, தென்னங்கண்ணு, தேவாங்கு பாடி, எல்லாத்தையும் கூட்டி கழிச்சு பார்க்கும்போது பஞ்ச் டைலாக் இல்லைன்னா படம் ரிலீஸ் ஆகிடும்.
இருந்துச்சுன்னா
அதர் ஸ்டேட்டில் படம் ரிலீஸ் ஆகும், நம்ம ஊரில் சிடி ரிலீஸ் ஆகும். என்ன கணக்கிற? நம்ம ஓட்டுறமே கால் டாக்ஸி, எல்லாத்துக்கும் ஓனர் ஒரு மீட்டர் வச்சு அனுப்புறான்ல, அதே மாதிரி தான் ஆண்டவன் நம்ம மூஞ்சில் மீட்டர் வச்சு அனுப்பிச்சிக்கிறான். ஒருத்தன் நெத்தியை விட மூக்கு நீளம் இருந்துச்சுன்னு வை, அவன் கண்டிப்பாக முட்டாள் தான்.
அளந்து பார்க்காத குமார், எண்ணிப்பார். மொத்தம் எட்டு முட்டாளுங்க இந்த கடையில், ஒன்னையும் சேர்த்து.
எப்படி பண்ணிரு இதெல்லாம் தேடி போய் கத்துக்கிற?
தேடி போய் கற்றுக்கலடா, ஒரு சினிமா ஃபைனான்சர் தேடி வந்து கற்றுக் கொடுத்தாரு. ஏன் சார் சினிமாக்காரங்களை நம்பி ஊடே கொடுக்க மாட்டாங்க, நீ எப்படி சார் கோடி கோடியாக துட்டு கொடுக்குற?
இந்த புக்கு இருக்கு பாரு, சாமுத்திரிகா லட்சணம். இதை படித்தா போதும். ஒரு ஆம்பளைக்கு மொத்தம் முப்பத்தி ரெண்டு லட்சணம் இருக்கணும். அதாவது அஞ்சு இடம் நீளமாக இருக்கணும், அஞ்சு இடம் சாஃப்டாக இருக்கணும், ஆறு இடம் உயரமாகவும், ஏழு இடம் சிகப்பாக இருக்கணும், மூணு இடம் அகலமாக இருக்கணும், மூணு இடம் அமுந்தி இருக்கணும். மீதி மூணு நீயே அப்புறம் தெரிஞ்சுக்குவ. இந்த லட்சணத்தோடு இருக்கிற எவனையாவது நான் பார்த்துட்டேன்னா அவன் என்னென்ன திருட்டுத்தனம் பண்ணுறான், அவன் என்னென்ன முள்ள மாதிரித்தனம் பண்ணுறான்னு எல்லாம் எனக்கு தெரியும். இது வரைக்கும் ஒரு பையன் என்னை ஏமாத்தினதே கிடையாது. நீ இந்த புக்கை ஒரு தடவை படிச்சுட்டா நீ பார்க்குற ஒவ்வொரு ஆளுமே ஒரு புஸ்தகம் மாதிரி தான். இந்தா படி.
I D number ninety eight ninety eight driver Panneer, சவுகார்பேட்டில் ஒரு பிக்கப் இருக்கு. கஸ்டமர் பேர் தயாளன். அட்ரஸ் நோட் பண்ணிக்கோங்க.
மச்சி கால் வந்துருச்சு, நான் கிளம்புறேன். சார் நான் கால் டாக்ஸி டிரைவர் பன்னீர் பேசுகிறேன். வண்டி கேட்டிருந்தீங்களே, நீங்கள் சொன்ன அட்ரஸ் வந்துட்டேன் சார்.
வண்டி number three eight zero four தானே? மேலே பாருப்பா.
ஆ
உள்ள வாப்பா, உள்ள வா. ம் ரேஷ்மா, பின்னு இருக்கு. பின்னு தானே கேட்டேன், வீடு முழுக்க தேடுற.
பின்ன பத்திரமா இருக்கணும்னு தாலியில கோத்து வச்சேன். ஆனா தாலி தான் எங்க இருக்குன்னு தெரியல.
ஆமா, தாலி இது கழட்டின.
ம்
ம்
என் ஹஸ்பண்டுக்கு தெரியாம நாம இப்படி இருக்கிறதே தப்பு. இதில் அவர் கட்டின தாலியை போட்டுக்கிட்டு பாவம் பண்ண சொல்றியா? ம்
ஒரு பின் வாங்கும்போது தான் நம்ம ஊரில் சில பொம்பளைங்க எந்த கொள்கையில் பின் வாங்க மாட்டீங்கன்னு தெரியுது.
ம்
ம் என்ன இருந்தாலும் தானே தாலியோட வேலையை தெரியும். போலருக்கு பணம் தரணும், எடுத்து வை. ஏ ரேஷு, டைம் ஆச்சுமா.
ஆ இந்தா நீ கேட்ட பணம்.
நம்ம படித்த சாமுத்திரிகா லட்சணம் பர்ஃபெக்ட். இந்த ரெண்டு மூஞ்சிலையும் எல்லாமே கரெக்டாக இருக்கு. இவர் ஒரு சுத்தமான புருஷர், அவங்க ஒரு உத்தமமான பத்தினி. மொத்தத்தில் ஷூட்டிங்கே பார்க்காத சூர்யா ஜோதிகா.
அவரு திருப்பதியில இருந்து நாளைக்கு தான் வருவார். நான் எல்லாத்தையும் எடுத்துட்டு வந்துடுறேன். எங்கேயாச்சும் போயிடலாமா?
நீ என்ன தப்பா புரிஞ்சிட்டு இருக்க.
ஆ
என்ன பாக்குற? என்னால ஒரு பொண்ணு இல்லாம கூட வாழ்ந்துட முடியும், ஆனா ஒரே ஒரு பொண்ணோட மட்டும் வாழவே முடியாது. Good bye.
ஹலோ பீட்டர், தயால்மா. That day you showed one girl no, Rani. நாளைக்கு ஒரு நாளைக்கு மட்டும் அவளை எப்படியாச்சும் செட் பண்ணி கொடுத்துரு. எவ்வளோ செலவானாலும் பரவாயில்லம்மா.
இவனை போய் சூர்யா நினச்சோமே.
சொல்லிட்டா அவ என்ன கேட்டாலும் பண்றான்.
சாரி சூர்யா சார்.
சாந்தி மல்லிகாலாம் வேணாமா, எனக்கு அந்த ராணி தான் வேணும். அந்த அழகு அப்படியே என் கண்ணுலயே நிக்குதுமா. நீ நீ அங்கே இரு, நான் இப்போ அங்கே வரேன். ஹலோ பிரதர், எக்ஸ்பிரஸ் பண்ணி பாப்பா.
ம் ம்
ஃபோன் வேற சார்ஜ் இல்லைல்ல. இங்கே வெயிட் பண்ணுப்பா, ஃபைவ் மினிட்ஸ்ல வந்துடுறேன். Hi Peter.
Hi Dayal, how are you?
Hi.
What happened?
பின்னு குத்திச்சு.
மனசாட்சி குத்துல கட்டின பொண்டாட்டி துரோகம் பண்றியே.
என்ன மச்சான் ரொம்ப கருத்துட்ட?
Chennai is too hot.
Mariyadas மனுஷன் எதுக்கியா தப்பு பண்றான்?
Sir, எல்லாம் இல்லாத கொடுமைக்கு தான் சார்.
அதெல்லாம் பத்து பர்சன்ட் தான். நம்ம கமிஷனர் சொன்னார் ஆல்பர்ட், அவன்கள என்ன கேடு? ஆ, விளையாடுறவனை விலைக்கு வாங்கி கிரிக்கெட்ல சூதாடி ஆயிரம் கோடி சம்பாதிச்சு அரிசி பருப்பை வாங்க போறாங்க. ம், அதெல்லாம் ஒரு த்ரில்லு தான். அடுத்தவனை முட்டாளாக்குறதுல அப்படி ஒரு த்ரில்லு. ம், இவங்க எல்லாரையும் கண்டுபிடிக்க ஒரு புது ரூட் யோசிச்சிருக்கேன்.
என்ன சார் அது?
குற்றவாளி மாற்ற வரைக்கும் நாம பொறுமையா இருக்கணும். புரியல? அதான் சொல்லுவாங்களே, பல நாள் திருடன் ஒரு நாள் அகப்படுவான். குற்றவாளி மாற்ற வரைக்கும் பொறுமையா இருப்போம்.
அப்போ இந்த கவர்மெண்ட் நமக்கு கொடுக்குற சம்பளம் அது எதுக்கு sir?
Waiting charge. Mariyadas, No பார்க்கிங்ல வண்டி நிப்பாட்டிருக்கேன், என்னன்னு கேளுங்க.
Sir. யோ வண்டி நடு ரோட்ல நிறுத்திருக்க, எடியா வண்டியா?
சார், கஸ்டமர் உள்ளே போயிருக்காரு சார். அதான்
அப்ப நீயும் உள்ள போய் பார்க் பண்ண வேண்டியதானே?
உள்ள ஒன் ஹவருக்கு நாற்பது ரூபா வாங்குறான் சார். கோடீஸ்வரன், அவனுக்கு கொடுக்கறதுக்கு ஒன்ன மாதிரி ஆள் கொடுக்கலாம். இந்தா சார் பத்து ரூபா.
மரியாதாஸ், அங்கே என்ன வெட்டி பேச்சு?
சார் அது பத்து ரூபா லஞ்சம் தரான் சார்.
அந்த கண்ணை கூத்து விட்டானே.
பத்து ரூபா லஞ்சம் கொடுக்குறியா? நான் தைரியம் உனக்கு.
சார் சார் பத்து ரூபா அவ்வளோ கேவலமாக சொல்லாதீங்க சார். இருபத்தேழு ரூபா இருந்தா ஒரு மனுஷன் நாலு மணிக்கு ஹாப்பியாக இருக்கலாம்னு சென்ட்ரல் மினிஸ்டர் சோ ராமசாமி சொல்லியிருக்காரு.
யோ அவரே போய் மினிஸ்டர் ஆனாரு?
சாரி சார், சுப்பிரமணிய சாமி.
என்னது?
இல்லை இல்லை நாராயணசாமி.
அடிங்க.
அடிக்காங்க சார். மீடியாவில் வந்திருக்கோம், எஸ் சேனல். போலீஸ்காரவங்க லஞ்சம் வாங்குறாங்களா இல்லையான்னு செக் பண்ணுறதுக்காக ஒரு ப்ரோக்ராம் சார். கேமரா ஒழிச்சு வச்சிருக்கோம் சார்.
யோ புடியா, தப்பெல்லாம் தெரியக்கூடாது.
ஏய், கேமரா எங்க?
தோ அங்கே சார். ஐயோ எடுத்துட்டேன் சார். இந்த இந்த போயிடுறேன்.
ஃப்ராடு ப.
சார், அவசரப்பட்டு வந்த பத்து ரூபாவும் திருப்பி கொடுத்துட்டேன் சார். அந்த எதிர்கடையில் கஜனா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் சார்.
போலர்னா விக்கெட்டை தூக்கணும், இவன் டிக்கெட்டை தூக்கணுன்றான்.
What? Ticket?
Rani.
Huh?
The bowler wants Rani.
Okay, I try my level best.
Day Peter, Please arrange for the tie up.
I understand. No problem. You wait. I try.
Cash எல்லாம் ரெடியா இருக்கு, நீ ராணியை கரெக்ட் பண்ணிட்டு கூப்பிடு.
Okay, bye. Take care.
Sir, என்ன சார் பாக்குறீங்க? இதே மாதிரி ஒரு வண்டியில தான் வந்தேன். அங்க பார்க் பண்ண சொல்லிருந்தேன். இதே கம்பெனி கால் டாக்ஸி தான்.
ஆ, தரேன், இந்தாங்க.
Hello, million notes.
Yes sir.
என் பேர் தயால்.
சொல்லுங்க சார்.
காலைல சவுகார்பேட்டில் உங்க வண்டியை புக் பண்ண.
சரி, வண்டி number sir?
Three eight zero four. ஆ, உங்க டிரைவர் ஒரு திருடன்.
என்ன விஷயம் சொல்லுங்க சார்.
அவன் என் கேஷ், செல்போன் எல்லாத்தையும் திருடிட்டு ஓடிட்டான்.
ஏய், போன குர்ரா குர்ராங்கற என்னண்டே போன வாங்கி எங்க மணிக்கு போன போட்டு? ஏய், எங்க டிரைவரே திரும்பியா? ஏய், கொன்னுடே கொன்னு.
டேய், நீங்களாம் அதே கும்பலாடா?
ஆமாடா.
டேய், இருங்கடா, போலீஸ் கிட்ட உங்களை கம்ப்ளைண்ட் பண்ணி உங்களை
போலீஸா? ஏய், முத்துன முட்டகோசு மூஞ்சி நில்றா. போலீஸ்க்கு போறா உன்னை நாஸ்தி பண்ண நாஸ்தி.
ஏய், ஹலோ டாக்ஸி, ஹலோ
செயின் திருட மாட்டேன் சார்.
சார் சார், ஒரு கால் டாக்ஸி டிரைவர் சார், என்னோட ஃபோன் கேஷ் எல்லாத்தையும் திருடிட்டு போயிட்டான் சார். வாங்க சார், வந்து அரெஸ்ட் பண்ணுங்க சார்.
நீ கூப்பிட்டா உடனே வர உங்க வீட்டு வேலைக்காரனா? போலீஸியா? இந்தா கம்ப்ளைண்ட் எழுதி கொடுத்துட்டு போ. புடி.
இந்தாங்க சார், இப்போ அரெஸ்ட் பண்ணுங்க சார். வாங்க சார்.
ம் ஏன்பா எக்ஸ்பிரஸ் வண்டி கேட்டுன்னு மொட்டையா போட்டுக்கிறியா? எத்தனாவது கேட்டு?
மூணாவதோ நாலாவதோ சார்.
சார், ரெண்டாவது கேட் வரைக்கும் தான் நம்ம கண்ட்ரோல். மூணு நாலுலாம் டி டூல வரும்.
கேட்டுக்கினியா? டி டூ ஸ்டேஷன்ல உங்க கம்ப்ளைண்ட் நான் கொடுத்துக்கிறேன், நீ கிளம்பு.
என்ன சார் இப்படி அசால்ட்டா இருக்கீங்க? முதல்ல அந்த கால் டாக்ஸிக்கு ஃபோன் போடுங்க சார்.
நான் ஃபோன் போடுறது இருக்கட்டும், முதல்ல நீ பின்ன போடு. குத்திக்கிறது பின்னு, உனக்கு எதுக்கியா இன்னு? போப்பா போ, நடவடிக்கை எடுப்பாங்க போ.
ச்சே, என்ன பண்றது? ஒரு ஃபோன் பேசணும்னா ஒரு ஒரு ரூபா கூட இல்லை.
தர்மம் பண்ணுங்க ஐயா, சாப்பிட்டு என்ன ஆச்சுங்க ஐயா?
தர்மம் பண்ணுங்கம்மா.
கண்ணெல்லாம் எட்டுது சாமி. நீங்க தர்மம் பண்ணாதான் புள்ள குட்டிலாம் சாப்பாடு வாங்கி தர முடியும். ஐயா கொஞ்சம் கருணை காட்டுங்க ஐயா. ஐயா ஐயா போட்டு போட்ட மகராசா, ரூபா போடு சாமி.
ஐயா ஐயா ராசா கும்பிடுற ராசா, தர்மம் பண்ணு ராசா.
ஆ போடு சாமி. ஏய் திருட்டு போமானே, கை கால் நல்லா தான் இருக்கு, உழைச்சு பிழைக்கணும்டா.
அட பாவி போக்கி போக்கி, என்ன கிட்டே திருடுற நாசமா போறவனே.
Million dots call taxi, how can I help you?
Madam, என் பேர் தயாளன். காலைல சவுகார்பேட்டிலேருந்து உங்க டாக்ஸி புக் பண்ணேன். உங்க டிரைவர் திங்ஸ் எல்லாம் திருடிட்டு போயிட்டான் மேடம்.
ஹலோ சார், திருடன்லாம் சொல்லாதீங்க. வண்டி நம்பர் என்னன்னு சொல்லுங்க, கான்ஃபரன்ஸ்ல கால் கனெக்ட் பண்றேன், பேசுங்க.
ஆ, வண்டி number three eight zero four.
Hello Panneer, எங்க இருக்கீங்க?
உட்லேண்ட் சென்டர் கார் பார்க்கிங்ல இருக்கு மேடம்.
டே டே பொய் சொல்லாதடா புறம்போக்கு.
ஏய் மரியாதையா பேசுறா, யாரை புறமுக்குன்ற?
ஏய், என் பணம் போன் எல்லாத்தையும் திருடிட்டு போயிட்ட நீ.
ஹலோ சார், ஐயோ ஹலோ ப்ளீஸ்,
உனக்கெல்லாம் என்னடா மரியாதை புண்ணாக்கு.
அடுத்தவன் பொருளுக்கு ஆசைப்படுறான்லடா பன்னீர், வாயை விட்ட வாயை உடச்சுருவேன்.
hello hello please.
யார் வாயை யார் உடைக்கிறது?
ஆ, ஐயோ என்னால தாங்க முடியல, நான் காலை கட் பண்றேன்.
வெயிட்டிங் சார்ஜோட சேர்த்து நானூற்றி ஐம்பது ரூபா இருக்கு. ஒழுங்கா செட்டில் பண்ணிட்டு கிளம்பு. இப்போ எல்லாம் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிக்கோ. அப்புறம் அதை காணோம் இதை காணோம் திருடிட்டான் அப்படின்னு கம்பெனிக்கு ஃபோன் பண்ணாத.
சாரி, நீ என்னமோ தப்பே பண்ணாத மாதிரி பேசுற.
என்ன
நான் வெயிட் பண்ண சொன்ன இடத்துல நீ இல்லை, அதனால நான் டென்ஷன் ஆயிட்டேன்.
டென்ஷன் ஆனா அப்பா அம்மாலாம் வலிப்பியா? நான் டென்ஷன் ஆனா யாரெல்லாம் வலிப்பேன் தெரியுமா?
இரு இரு.
பாக்குறியா?
ஹலோ, ஆ பீட்டர், என்னது இப்பவே பணம் கொடுத்தா ராணி ஓகே சொல்வாளா? ஏய் அங்கே இரு, டுவெண்ட்டி மினிட்ஸ்ல வரேன், டுவெண்ட்டி மினிட்ஸ்ல. யோ வண்டிடியா.
ஏய் வேற வண்டி பாரியா பொம்பளை போர்க்கி.
பிரதர் பிரதர், என் அவசரம் புரியாம பேசாதீங்க பிரதர்.
ஆ
இன்னும் இருபது நிமிஷத்துல நான் லீவ் மெரிடியன்ல இருக்கணும். இல்லாட்டி ராணி மிஸ் ஆயிடுவா பிரதர்.
எந்த சாணி மிஸ் ஆனாலும் எனக்கு கவலை கிடையாது. வேற வண்டியை பாரு.
ஓடம்.
சாமுத்திரிகா லட்சணம் வேற பார்த்து.
அந்த மூணாவது வீட்டுல சாப்பாடு வாங்காதானே எத்தனை தப்பா சொல்றது, வாயிலே வைக்க முடியல.
எக்ஸ்கியூஸ் மீ பெக்கரக்கா, சாரி.
நம்ம கிட்ட காசு திருடினவன் என்னடா பேமானி, இப்ப என்ன திருட வந்த?
ஏய் ஏய், நான் திருட வரல, குடுக்க வந்திருக்கேன்.
குடுக்கற மூஞ்ச பாரு.
எங்க
ஏய், என்ன நேரமோ, காலையில இருந்து கண்டவங்க கிட்ட எல்லாம் அடி வாங்கிட்டு இருக்கேன்.
இவ்வளவு பணம், இவ்வளவு பணத்தை வச்சுட்டு ஏன் சாமி எங்கிட்ட திருட வந்த?
ஆ, ஒரு எமர்ஜென்சி எடுத்தேன்யா.
ஐயா தெரியாம அடிச்சோம், மன்னிச்சிருங்க ஐயா.
இந்தாப்பா, இதை நீ வச்சுக்கோ.
சாமி ஒரு ரூபாய்க்கு பத்தாயிரம் ரூபாய் கட்டி கொடுக்குறேன் சாமி. சத்தியமா நீ எங்க இருந்தா நல்லா இருப்ப சாமி.
ஆமா சாமி, நீங்க நல்லா
ஒடியா.
சார் சார் வாங்க சார்,
இருப்பீங்க.
ஏய் ஏய், ராணி அக்காவா?
வாங்க சார், நான் போகலாம். அங்கே ராணி அக்கா வெயிட் பண்ணிட்டு இருப்பாங்க.
ஏ பைய உடியா, ஏ உடியா, ஏ பைய உடியா, ஏ பன்னீரு.
பீட்டர் கிட்ட என்ன சொன்னீங்க? பத்தே நிமிஷத்தில் வரேன்னு சொன்னீங்கல்ல, அப்புறம் எங்கேயே டைம் வேஸ்ட் பண்ணிட்டு இருந்தா? உட்காருங்க சார், நம்ம போகலாம்.
என்னையா இப்படி ஆந்திர பல்ட்டி அடிக்கிற?
ஒரு ரூபா எடுத்ததுக்கு பத்தாயிரம் ரூபா போட்டீங்க பார்த்தீங்களா? அப்பயும் கேரக்டர் பிடிச்சி போச்சு சார். என்னதான் வீட்டுக்காரிக்கு துரோகம் பண்ணாலும் பிச்சைக்காரிட்ட நியாயமா இருக்கீங்க.
வீட்டுக்காரியா? யார சொல்ற நீ?